ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான நான்வெஜ் ஸ்டைலில் மீல் மேக்கர் கிரேவி தான் பார்க்க போறோங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான்வெஜ் எடுக்க முடியாத சமயத்தில் இந்த மாதிரி வெஜ்ஜிலேயே இந்த மீல் மேக்கர் கிரேவியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். இதை வெறும் சாதத்தோட வச்சு சாப்பிடவும், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோடையும் புலோ வெரைட்டிஸோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மீல் மேக்கர் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கிரேவி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு மீல் மேக்கரை பாத்திரத்துல சேர்த்துக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் மீல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில ஊற வச்சுட்டு ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன சைஸ் இருக்கிற மாதிரி மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், நீங்க பெரிய சைஸ் கூட எடுத்துக்கலாம். இப்ப மீல் மேக்கர் ஊறி வரட்டும். மிக்சி ஜார்ல 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். 5-6 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்மளோட தக்காளி பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். நம்ம மீல் மேக்கரும் பாத்தீங்கன்னா நல்லா சுடுதண்ணியில ஊற வச்சிருந்தோம், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. மீல் மேக்கரை மட்டும் தனியா தண்ணியில இருந்து வெளியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கிறேன். ஊறி வந்த மீல் மேக்கரை தனியா எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி மீல் மேக்கரை இந்த மாதிரி நல்லா அலசி ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இதுல 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இதுல வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திருக்கேன், காரம் கம்மியா தான் இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. 2 கப் அளவுக்கு மீல் மேக்கருக்கு 3/4 கப் தயிர் சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாம் 4ல இருந்து 5 பேர் சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். இப்ப நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் மீல் மேக்கரோட ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா ஃபுல்லா கலந்துட்டேன். இப்ப அவ்வளவுதான். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்ல இருக்கட்டும். இந்த மாதிரி செய்யும் போது மீல் மேக்கர்ல உப்பு காரம் எல்லாம் இறங்கி நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. இப்ப மிக்சி ஜார்ல 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸா அரைக்காம கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்மளோட தேங்காய் பேஸ்ட் பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். கிரேவி செய்யறதுக்காக பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் கம்மியா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே இதுலயே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு வதங்கி வரணும். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் சேர்க்கணுங்க. தக்காளி சேர்க்கிற வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க தக்காளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பேஸ்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மீல் மேக்கர்லயும் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிருக்கோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலாக்கு பதிலாக நீங்க கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொடியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே கலந்து விடுங்க. நம்ம சேர்த்திருக்கிற எல்லா பொருளுமே மீல் மேக்கரோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே மீல் மேக்கர் ஊற வச்சிருந்த பாத்திரத்தை அலசி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட் சேர்க்கறனால நல்ல ஒரு டேஸ்ட்டும் திக்னஸும் நம்ம கிரேவிக்கு கிடைக்கும். 1/4 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். நம்ம மீல் மேக்கர்ல பரட்டும் போது உப்பு சேர்த்திருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுறலாங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மீல் மேக்கரை விட்டுருந்தேன். நம்ம கிரேவி நல்லா கொதிச்சு மீல் மேக்கரோட ஒன்னா சேர்ந்துருக்கு. நல்லா கலந்துட்டு மறுபடியும் ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுருவோம். இப்போ பாருங்க, சூப்பரா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்மளோட மீல் மேக்கர் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான நான்வெஜ் ஸ்டைல்ல மீல் மேக்கர் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நான்வெஜ் வீட்ல செய்ய முடியாத டைமிங்ல இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் சாதத்தோட பரட்டி சாப்பிடவே சூப்பரா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தியோட நான் வெரைட்டிஸோட எல்லாம் வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டா இருக்கும். நான் இன்னைக்கு தேங்காய் பால் குஸ்காவோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. செம்ம அல்டிமேட்டா இருந்தது. கண்டிப்பா இதே போல மீல் மேக்கர் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.